அணியினருக்கும் களக்காடு அணியினருக்கும் வாழ்த்துக்கள்.
3:45 ஆகுதுடா. ஏய், என்னது?
பெருமக்களே, வாடி லைன் அப். இரு அணிகளும் லைன் அப் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மேல இருந்தா கிடைக்குது, கீழ இருந்தா கிடைக்க மாட்டேங்குது.
உற்சாகப்படுத்த வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரசிக பெருமக்களே, உங்களை பொன்னான கைகளை தட்டி அவர்களை மேலும் உட்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
போடு, எப்படியா போட வேண்டியதுதான். டீம் ஓடுதானே செகண்ட் போடலடா டேய்.
உங்களில் எத்தனை பேர் அடுத்த காவல்துறையாக ஆக வேண்டுமோ ஐயா அவர்களை உற்சாகப்படுத்தி உங்களுக்கு மனதில் இருக்கும் ஆசையை, காவல்துறை எண்ணத்தை மீண்டும் மீண்டும் அடுத்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் இந்த சிறப்பான பணியை போட்டி நடுவரின் வசம் ஒப்படைக்கப்படுகிறது.
புரியல.
வாழ்த்துக்கள். இரு அணிகளுக்கும் வாழ்த்துக்கள். ரைட்.
அடுத்த போட்டியில் விளையாட உள்ள பாரத் மாதா சாத்தான்குளம் அணியினரும் FSA Lakshmipuram அணியினரும் தங்களை தயார் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான முதல் அழைப்பு. Once I repeat, the next match, Bharat Mata Sathankulam, FSA Lakshmipuram. Both the team manager, coaches, players, please kind note.
bonus. அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் முன்னதாகவே ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். அடுத்தமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
போடு, எப்படியா போட வேண்டியதுதான்.
டீம் ஓடுதானே செகண்ட் போட்டடா டேய்.
உங்களில் எத்தனை பேர் அடுத்த காவல்துறையாக ஆக வேண்டுமோ ஐயா அவர்களை உற்சாகப்படுத்தி உங்களுக்கு மனதில் இருக்கும் ஆசையை, காவல்துறை எண்ணத்தை மீண்டும் மீண்டும் அடுத்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் இந்த சிறப்பான பணியை நீங்களும் மேற்கொள்ள உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
புரியல.